குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மகாலய அமாவாசை என்ற இந்த புண்ணிய திதி வரும் நாள். தடுமாறியவனுக்கு தை அமாவாசை என்றும், ஆட்டம் கண்டவனுக்கு ஆடி அமாவாசை என்றும், மறந்து விட்டவனுக்கு மகாலய அமாவாசை என்றும் சொல்வது வழக்கம். ஆக இந்த புண்ணிய தினங்களில் நம் முன்னோர்களின் நினைத்து அவர்களுக்குரிய ஆராதனை உளமாற செய்வது அவசியம். இந்த மகாலய அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அமாவாசை திதியன்று மறந் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது நமது இந்து மதத்தினரின் பாரம்பரியமாகும். இந்த திதி கொடுக்க ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை சிறப்பானது. அதிலும் முக்கியமாக மகாலய அமாவாசை மிக மிக முக்கியம் வாய்ந்தது. இந்த மகாலய அமாவாசைக்கு சர்வ பித்ரி அமாவாசை என்றும் கூறுவார்கள். பித்ரு மோட்ச அமாவாசை என்றும் பித்ரு அமாவாசை உள்ளிட்ட பல பெயர்கள் உள்ளன. இந்த நாளை நவராத்திரி பண்டிகையும் முதல் நாளாகவும் கருதப்படுகிறது. ஒன்பது நாட்கள் விமர்சையாக கொண்டா கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி பூஜை துர்கை அம்மனுக்காக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் சடங்குகள் முன்னோர்களின் ஆசி பெறுவதற்காக பூஜைகள், பிண்டதானம் மற்றும் பித்ரு தர்ப்பணம் ஆகியவை அடங்கும். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம், உடுப்புகள் உள்ளிட்டவை வழங்குவது கூடுதல் சிறப்பம்சமாகும். ஆகவே இந்த இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று மறந்து போனவனுக்கு மகாலய அமாவாசை என்ற அடிப்படையில் நமது முன்னோர்களின் பெயர்களையும், நமக்கு முன்னோர்கள் பெயரே தெரியாது, அதனால மாதா பித்தா, அப்புறம் பாட்டனார் முப்பாட்டனார், அப்புறம் வந்து மூவேழு தலைமுறை, ஈரேழு தலைமுறைக்கும், இந்த மாதிரி எல்லா தலைமுறைக்கும் இருபத்தோரு தலைமுறைக்கும் சேர்ந்த முன்னோர்களுக்கு சேர்த்து இந்த நாளில் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது நமது பாரம்பரியம். இது பற்றி நமது நிறைவேறாத ஆசைகளுடன் இறந்தவர்களுக்கு இந்த மகாலய அமாவாசையின் திதி கொடுத்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். இதற்காக சிறப்பு ஹோமங்களும் யாகங்களும் செய்யலாம். தர்ப்பணம் புரிவோர் நதி அல்லது குளத்தில் நீராட வேண்டும். காசி, பத்ரிநாத் இந்த மாதிரி முக்கிய இடத்தில் தில தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை சாந்தி அடைய செய்யலாம். குளத்தில் நீராடலாம். கடல் நீரை எடுத்து வந்து நீங்கள் நீராடலாம். கடலுக்கு போக முடியாதவர் கடல் நீரை எடுத்து வந்து நீராடலாம். இந்த மாதிரி தீர்த்தங்களை நீராடும்போது விசேஷம். அதனால் இந்த சாலையோர மக்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் நமது மக்கள் அறக்கட்டளையில் ஏழு வருடங்களுக்கு மேல் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த தர்ம சேவையில் நீங்களும் இணைந்து கொண்டு உங்களுடைய முன்னோர்களின் நலனுக்காக பிரார்த்தனை செய்து பங்கு கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள். இன்றும் என்றும் எப்பொழுதும் உங்களுக்காக மக்கள் சேவை, மகேசன் சேவை என வாழ்ந்து வரும் ஞான சக்தி பீடத்தின் ஞான குருஜியின் ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். குருவே சரணம்.